Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா?
ஊடக வழி இல்லம் நோக்கி
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? ஒரே மகிழ்ச்சியெல்லாம் உங்கள் முகத்தில் இருக்குது, தெரியுது. வீடெல்லாம் ஒரே ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியுது. குழந்தைங்களுக்கெல்லாம் பரீட்சை முடிஞ்சு லீவ் விட்டாச்சு, அப்படித்தானே? ஏன்னா இன்னும் மூன்று நாட்களில் ரெண்டு நாட்களில் நம்ம கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட போகிறோம். ஸோ அதனால் புதிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, பலகாரம் செஞ்சுருப்பீங்களா? அதெல்லாம் அந்த காலம் ஃபாதர், இப்போல்லாம் பலகாரம்லாம் செய்கிறதில்ல, கடையில் விற்கிறாங்க, போய் வாங்கிட்டு வந்துடுவோம் ஃபாதர் அப்படின்னு சொல்கிறது கூட கேட்குது. இருந்தாலும் பலகாரம் வீட்டில் செஞ்சு அதை குடும்பமாக சேர்ந்து செஞ்சு சந்தோஷமாக கொண்டாடுறது ஒரு மகிழ்ச்சி தான். அதெல்லாம் இன்றைக்கி இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி வர தலைமுறைக்கு அதை பற்றி அறிவே இல்லாமல் போயிடுச்சு. நாலேஜே கொடுக்காம மறந்துட்டோம் நம்ம. அதுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ம் அதனால் கொண்டாடுறது தயாராகிட்டோம் இல்லைங்களா? அப்படித்தானே? சரி, சந்தோஷம். திருவருகை காலத்தினுடைய நான்காவது வாரத்தில் அடியெடுத்து வைத்திருக்கிறோம், அப்படித்தானே? இன்றைக்கி ஊதா நிற மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டிருக்கிறது. இது அமைதியின் மெழுகுவர்த்தி, வானதூதர் மெழுகுவர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. வானதூதர்கள் பாட்டு பாடினாங்க இல்லையா? இடையர்களுக்கு என்ன, உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகினிலே நன்மனத்தோருக்கு அமைதி ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதுதான். ஏன்னா மீட்பர் இயேசு அமைதியை கொணரவே இந்த மண்ணிலே பிறக்கிறார் மனிதராக. அதான் அமைதியின் மெழுகுவர்த்தியினுடைய அர்த்தம். ஆண்டவர் இயேசு அமைதியை கொணர மண்ணிலே மனிதராக பிறந்தார். மண்ணிலே மனிதராக பிறந்திருக்கக்கூடிய நாம், இல்லையா, கடவுள் மனிதராக பிறக்க திருவுளம் கொண்டார். நம்ம சாதாரண ஒரு புழு போன்றவர்கள் அவருடைய பார்வையில் இல்லைங்களா, ஒரு தூசியை போன்றவர்கள் மனிதராக பிறந்திருக்கிறோம். நாம் எதை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம்? கேள்வி. அமைதியையா இல்லை வேற ஏதாவதையா? அமைதியை ஏற்படுத்தினா மட்டுமே ஆண்டவர் இயேசுவினுடைய வழியில் செல்கிறோம். சரிங்களா? அதனால் இந்த கருத்தை ஆழமாக சிந்தித்து செயல்பட அழைக்கப்படுகிறோம். அதனால் கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாட போகிறோம். அதை கொண்டாடுவதற்கு சரியாக ஆயத்தமாக இருக்கிறோமா என்று நம்மையே நாம் பரிசோதித்து பார்ப்போம். நம்மிடமிருந்து அமைதியும் அன்பும் வெளியே செல்கிறதா, இல்லை வேறு ஏதாவது தீய பண்புகள் வெளியே செல்கிறதா என்றும் ஆழமாக சிந்தித்துக் கொள்வோம். சரி, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, அடுத்ததாக அன்பர்களை நல விசாரிக்கிறதுக்கு முன்னாடி திருச்சபை என்னும் ஆவணத்தில் இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள், அதில் இருக்கக்கூடிய திருச்சபை என்னும் ஆவணத்திலேருந்து கேள்வி கேட்டுட்ருக்கிறேன். இன்னைக்கு உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய ஆவியார் எதனெதன் மூலம் இறை மக்களை தூய்மைப்படுத்துகிறார்? மீண்டும் சொல்லுகிறேன், தூய ஆவியார் எதனெதன் மூலம் இறை மக்களை தூய்மைப்படுத்துகிறார்? இதற்கான பதில் என்ன என்பதை நான் இந்த நிகழ்ச்சியோட இறுதியில் சொல்கிறேன். அதோட இன்னும் ஒரு செய்தியும் உங்களுக்காக வச்சிருக்கிறேன், அதையும் நிகழ்ச்சியின் இறுதியில் சொல்கிறேன். அதற்கு முன்பாக அன்பர்களை நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். யார் அந்த முதல் அன்பர்? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம்.
வணக்கம், நாங்க நலம், நீங்க நலமா இருக்கிறீங்களா?
நீ
நல்லா இருக்கிறோமா? நல்லா இருக்கிறோம்ப்பா. ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர்? நாங்க மும்பையில இருந்து பேசுறோம்.
ம்,
மும்பைல மலாட்ல இருந்து.
ஓகே.
எங்களுடைய பங்கு தோமையார் பங்கு.
உங்க பேர்லாம் சொல்லுங்க.
அப்புறம் என்னோட பேரு பிலோமினா.
ம்,
என்னோட பேரு குழந்தை சாமி.
ஓகே. உங்க வீட்டில் வேற யாரெல்லாம் இருக்கிறாங்க?
ஃபாதர்,
நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கோம், ரிட்டையர்டு.
ஓகே. எத்தனை வருஷமா மும்பையில் இருக்கிறீங்க?
எங்க எழுபத்தி ரெண்டு வருஷம்.
நான் வந்து அறுபது வருஷம்.
அறுபது வருஷம். ம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த ஊர்?
கோயம்புத்தூர்.
ஓ, கோயம்புத்தூர். ம்.
நான்
ஆனா நான் படிச்சது எல்லாமே பாம்பே, வேலைக்கு போனது ரிட்டையர் ஆனது எல்லாமே பாம்பே.
நான் வந்து படிச்சது தமிழ்நாடு, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல வந்து ரொம்ப மரியாதையாக பேசுவாங்க. ஏனுங்க சாப்பிட்டீங்களாங்க, அப்புறம் என்னங்க பண்ணிங்க, ஏனுங்க.
ஆ
ஆ,
ஃபாதர், அந்த பாஷை தெரியாது ஃபாதர் அவ்வளவா.
அதான் கேட்டேன், மும்பைக்கு போனால் எல்லாம் மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடுச்சு உங்களுக்கு.
ஆமா, மும்பையில வந்து ஹிந்தியும் இங்கிலீஷும் தமிழும் அப்படிதான் கலந்து பேசுறோம்.
ஆமாம், கலந்து பேசுறதுனால அந்த ஸ்லாங் இருக்காது உங்களுக்கு கட்டாயமா.
கண்டிப்பா இல்ல.
ஆனால் அருமையாக இருக்கும்.
அப்போ ஆமா, ஆனா கோயம்புத்தூருக்கு போனா அவங்க கூட பேசுற போது அந்த பாஷை தானா வந்துரும்.
வந்துடும் வந்துடும். ஆமாம்.
சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம். MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா எப்படின்னு சொல்லுவீங்க?
சரி,
என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவினா எங்களை ஆன்மீக வாழ்விலும் சமூக வாழ்விலும் மேன்மையாக எங்களை வடிவமைக்கும் சிற்பி.
சா, அழகா சொல்லியிருக்கிறீங்களே, சூப்பர் சூப்பர், வெரி நைஸ், அருமையா இருக்கு கேட்கறதுக்கு. ஏமா அப்படி சொல்லணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஃபாதர், ஆன்மீக வாழ்வுல எங்களுக்கு வேண்டிய அனைத்து உணவுகளும், அதாவது அன்றாட உணவு, எழுத்து வாசி, வாழ்க்கை தரும் இறை வார்த்தைகள், ஆராதனை, இன்னும் ஜபமாலை, இது இல்லாம ஆயர்களாலும் குருக்களாலும் நடத்தப்படும் பல நிகழ்ச்சிகள்.
ம்,
உதாரணத்துக்கு விடியலை நோக்கி, இவள் பெயர் மரியா, இதுவே தகுந்த காலம், இந்த மாதிரி காலத்திற்கு ஏற்ப எல்லா வார்த்தைகளையும் எங்களுக்கு இந்த வடநாட்டுல இருக்கிற எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வரு வருது MadhaTV. உண்மையாகவே இந்த MadhaTV மூலமா தான் நாங்கள் தமிழையே அதிகமா தெரிஞ்சுக்கிட்டோம். அது tamil பேசுவோம் பேசுவோம் எப்பவுமே. ஆனா இந்த மாதிரி ஆராதனைகளோ திருப்பலிகளோ இங்க உண்டு, வாரத்துக்கு ஒரு நாள் உண்டு எங்க சர்ச்சில். அதனால இந்த மாதிரி இதுல மாதா டிவியில பாக்குற போது எங்களுக்கு எல்லாமே ரொம்ப அருமையா இருந்தது. இதன் மூலம் நாங்க ரொம்பவுமே இன்னும் ஆன்மீகத்துல அதிகமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களை விசுவாசத்திலையும் நம்பிக்கையிலையும் ஆழப்படுத்துறது இந்த MadhaTV.
விவிலியத்தையும் அதே மாதிரி அவை திரு அவையினுடைய செய்திகள் எல்லாமே ரெண்டும் இணைஞ்சு கிடைக்கிற இடம் MadhaTV.
Super super.
அது ஒரு நூலகம்னே சொல்லலாம். It's library of all incidents.
ம்,
அதனால அங்க போனோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அருமையாக ரெண்டு பேருமே சூப்பராக அழகாக சொல்லியிருக்கிறீங்க. கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. இந்த மாதா தொலைக்காட்சி வந்த உடனே இந்தந்த நன்மைகள்லாம் நடக்கிறது அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் சொல்லலாம்?
ஒண்ணு, முதல்ல பரித்துரை ஜெபம், எப்படி மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும், நாம எப்படி பர்சனலா ஜெபிக்கணும், மற்றவங்களை எவ்வளவு நேசிக்கணும், சிலருக்கு எப்படி நன்மைகள் எல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கறது ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். மோரோவர் அந்த இறை வார்த்தைகள் பத்தி, அர்த்தங்களை பத்தி இதுல ரொம்ப விரிவா சொல்லி கொடுக்குறாங்க, காட்டுறாங்க.
ம்
அதையெல்லாம் நாங்க ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். இதனாலேயே நாங்க ரொம்ப விரும்புவது இந்த மாதா டிவியில நடக்கிற நிகழ்ச்சிகள் தான்.
அந்த அங்க இருக்கிற நிகழ்ச்சியிலேயும் அறிவுரையிலையும் எல்லாத்தையும் கேட்டுட்டு அதன்படி நாம நடந்தோம்னா it will be an example to others.
ம் சூப்பர்,
ஆட்டோமேட்டிக்கா அது நற்பணி ஆயிடுது.
அருமை அருமை, அழகாக சொன்னீங்க.
அது
ம், அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு நிறைய நிகழ்ச்சிகள்லாம் வரப்போகுது, அதெல்லாம் பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நினைக்கிறேன்.
எஸ் ஃபாதர்,
ஒவ்வொன்றும் ஒரு Christmas அந்தந்த டைமுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த மீனிங்ல வந்து நீங்க ஒன்னொரு ஒரு நிகழ்ச்சி நடக்கிற பதம்.
ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேருமே, கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எங்களுக்கு நாங்க இதை பார்த்து அதனுடைய பொருளை அறிஞ்சுக்கிட்டு அதன்படி நாங்க நடக்க ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பக்கத்து வீட்டுக்காரரோ இல்லை ஏத்தி வீட்டுக்காரரோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ they will also follow us.
ம்
அதான் எங்க ஐடியா. நாங்க முதல்ல புரிஞ்சுக்கணும், நாங்க முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா it is easy. So by which we are spreading news to others for Madha T V, canvassing for Madha T V viewers.
Super,
இத்தனை நிகழ்ச்சியையும் தொடுப்பதற்கு உங்களுக்கு எவ்வளவு செலவாகும் ஃபாதர்? அது எல்லாம் தாங்கிக்கிற கடமை எங்களுக்கும் உண்டு. மாதா டிவியை பாக்குற ஒவ்வொரு நேயர்களும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுடைய இதுல இருந்து செலவுல இருந்து மாதா டிவி கொடுத்தாங்களான்னா சிறு துளி பெருவெள்ளம் ஆகும்.
தேங்க்யூமா. ம்
அதுக்காக நாங்க இறைவனை வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா. அதனால நாம இறைவனுக்காக கொடுக்கிற போது இறைவன் நமக்கு கொடுப்பார். அந்த ஒரு நினைவு இருந்தது எல்லாருக்கும் இருந்ததுன்னா கண்டிப்பா எல்லாருமே கொடுத்து கைய உதவுவாங்க. நாங்களும் உதவிக்கிட்டு இருக்கிறோம்.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றி.
ம்.
நீங்கள் சொன்னது ரொம்ப பெரிய பலமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இது மாதிரி நீங்கள் சொல்லும் பொழுது தான் அதை மற்றவங்க கேட்கும் பொழுது கட்டாயம் நம்மளும் to be be a part of Madha T V அப்படிங்கிறத உணர்வாங்க, கட்டாயமாக ஏதாவது செய்வாங்க.
ம்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஒரு பாட்டு பாடுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்கலாம்.
சின்ன சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனோ.
சின்ன பூவே சிங்கார பூவே உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனோ. கன்னி மாறி கனியே கார்த்திகை விளக்கே உன்னை எண்ணி புகழ்வேனோ, உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ.
கன்னிமாரி கனியே கார்த்திகை விளக்கே உன்னை எண்ணி புகழ்வேனோ, என் உள்ளமெல்லாம் எண்ணி எண்ணி மகிழ்வேனோ.
அருமை அருமை அருமை. ரொம்ப அழகாக பாடினீங்க. ரொம்ப கேட்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சிறப்பாக பேசுனீங்க, சிறப்பாக பாடினீங்க.
இருக்கிறோம் ஃபாதர்.
ஸோ வாழ்த்துக்கள், நன்றிகள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் பாதுகாத்து உங்களை கரம் பிடித்து வழி நடத்துவாராக. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி.
ஃபாதர், உங்களுக்கும் எல்லா ஃபாதர்ஸ்க்கும் உங்களுடைய உங்களோட வேலை செய்யற எல்லாருக்கும் அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், நியூ இயர் வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் ஹாப்பி Christmas வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் இன் அட்வான்ஸ் நான் சொல்லிக்கிறேன். வாழ்த்துக்கள்மா, நன்றி. தொடர்ந்து ஜபத்தில் இணைஞ்சிருப்போம், ப்ரேயர் பண்ணிக்குவோம்.
வாழ்த்து.
Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, ஐயா குழந்தைசாமி, அம்மா ஃப்ளோமினா மும்பையிலேருந்து பேசினாங்க. ரொம்ப சிறப்பாகவே தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். கேட்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்துச்சு.
நீங்களும் அவங்க பேசுனதை கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அருமையாக பாட்டெலாம் பாடினாங்க, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நன்றிம்மா, நன்றிங்கப்பா. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். அடுத்த அன்பரை கூப்பிட்டு விசாரிச்சிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம். வணக்கம்,
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர்.
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் பார்க்கறதுல ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
அம்மா பேர் சின்னராணி, என் பேர் சௌந்தர்யா, இவங்க நிலவித்யா கேத்ரின்.
சொல்லுங்க, மாதா டிவியை பத்தி சொல்லுங்க ஒரே வரியில.
மாதா டிவின்றது நம்ம ஆலயத்துக்கு, ஆலயமே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி ஃபாதர். ஏன்னா பூசையில இருந்து ஆஹ் ஒரு வழிபாடுகள்ல இருந்து பசங்க இன்னைக்கு ஜெபமாலை அவ்வளவு அழகா சொல்றாங்கன்னா கூட அதுக்கு காரணம் அந்த எட்டு மணி ஜெபமாலை தான். காலையில இருக்கிற காலை ஜெபத்துல இருந்து நாங்க காலேஜ் போகும்போது வந்து நாங்க பாத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்க பசங்களும் வந்து பாக்குறாங்க. பசங்களுக்கு போடுற குட்டீஸ் ப்ரோக்ராமு, தாத்தா கதை சொல்றது, அந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸும் ரொம்ப அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதே மாதிரி பசங்க கண்ணான கண்மணிகளில இவரோட பாட்டு வந்தது, இவங்க ரெண்டு பேரோட சாங் வந்திருந்தது.
வாவ், சூப்பர்.
ஸோ அதுக்கு ரெண்டு ரெலவெண்டா இப்ப இன்னைக்கு நீங்க பேசுறதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன கொஞ்சம் அப்பா தம்பி தம்பியெல்லாம் இல்ல, பட் இருந்தாலும் நாங்க அந்த புகைப்படத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
அம்மா நீங்க சொல்லுங்க மாதா டிவியை பத்தி.
நல்ல ஒரு மனசாட்சியோட எதிரொலியா இருக்கு ஃபாதர்.
ம்,
எல்லா ப்ரோக்ராமுமே தொடர்ந்து பாக்குறோம் ஃபாதர்.
சரி,
நாங்க எப்பவுமே யூஸ் பண்றது மாதா டிவி தான் அதிகமா எங்க வீட்டுல போயிட்டு இருக்கோம்.
ஓகே,
அப்புறம் அந்த வெளிநாட்டு ப்ரோக்ராம்லாம் எல்லாத்தையுமே பார்ப்போம் ஃபாதர்.
சரி.
அந்த பத்து ரோமாபுரியில இருந்து காமிக்கிறீங்கல்ல, அந்த சிலுவை பாதை, அந்த ஜெபமாலை, அந்த டாப் டென் ஃபுல்லாவே நல்லா பார்ப்போம்.
ரோமாபுரியில இருந்து காமிக்கிறது அந்த
மாதா டிவி வந்த உடனே என்னென்ன நல்ல விஷயங்கள் கத்துக்கிட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
தினம் ஜெபிக்கிறது.
ம்
டெய்லி
ஏன்னா ஒரு ஜெபமாலை இல்லாத கூட நாங்க ஒரு நாள் மிஸ் பண்ணுவோம். பட் இப்ப இன்னைக்கு நைட்ல வந்து அந்த டைம் ஆனா நாங்க எல்லாருமே உட்காந்து கம்பல்சரி ஜெபிக்கணும்.
கரெக்டா டெய்லி வந்து எட்டு மணிக்கு ஜெபமாலை சொல்லணுன்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தினோம். அதனால பசங்க வந்து சின்ன குழந்தைங்க ஜெபமாலை சொல்றதுக்கு கத்துக்கிட்டாங்க.
எங்க அப்பா கொஞ்சம் பிசிக்கலி not able, அவருக்குமே கோயிலுக்கு வர்றது கஷ்டம். இன்னொன்னு எங்க ஆச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுமே வீட்லயே தான் இருப்பாங்க. ஸோ மாதா டிவி அவங்கள அந்த மாதிரி இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப வந்து அவங்க மனசுக்கு ஆறுதலாகவும் அவங்கள புதுப்பிச்சுக்கவும் நிறைய யூஸ்ஃபுல்லா இருக்கு.
திருப்பாடல்கள் டெய்லி ஒரு திருப்பாடல் கத்துக்கிறோம் ஃபாதர். அப்புறம் பைபிள் வாசிக்கிறதுக்கு அந்த பைபிள் ரீடிங்க பேசுறது அதை வந்து டிவில மாதா டிவில டெய்லி பாக்குறோம்.
ம்
அதனால நிறைய செய்திகள் நம்ம வந்து மாதா டிவியில
சூப்பர்,
புதுசா தெரிஞ்சுக்கிறோம்.
புதுசா தெரிஞ்சுக்கிறோம்.
அருமை.
டெய்லி ஒரு புனிதரோட கதையை தெரிஞ்சுக்கிறோம்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க, எல்லாருமே ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. கேட்கறது ரொம்ப நல்லா இருக்குது. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு மாதா டிவிக்கு உங்களால முடிந்த உதவி செய்யுங்க. ஏன்னா நம்ம ஊர்ல மட்டும் இல்லாம இத வேற ஊர்களுக்கெல்லாம் நல்லா பிரதிபலன் கொண்டு போயிட்டு நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சோ உங்களால முடிந்த உதவிகளை நீங்க செய்யணும். ஜபங்களை நாங்க எப்பவுமே கொடுத்துட்டே இருப்போம் ஃபாதர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், ரொம்ப சிறப்பான வாழ்த்துக்கள்.
Thank you father.
ம் சரி, எல்லாம் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம்.
அமலோ
Super, super, super. யார் சொல்லி கொடுத்தா அந்த பாட்டு?
Thank you father. Thank you.
மறைக்கல்வி.
Okay, very good, very good, very good. நிறைய இது மாதிரி ஜெபம் படிச்சுக்கோங்க, பாட்டெல்லாம் நிறைய கற்றுக்கங்க, கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அழகாக நிறைய பெற்றுக்கங்க. ஓகேங்களா?
Thank you father. கண்டிப்பா.
கடவுளுடைய ஆசீர்வாதத்தை அதிகம் அதிகமாக நீங்கள் வாங்கிக்கோங்க. ஓகே,
கண்டிப்பா ஃபாதர்.
சரி, ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக, குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் அருள்வாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து வழி நடத்துவாராக.
சரிங்க father.
God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கின்றார். Okay, thank you, thank you, bye
Thank you father. Thank you, thank you. Bye.
bye. Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, குரோம்பேட்டையிலேருந்து அம்மா சின்னராணி, சௌந்தர்யா சகோதரி மற்றும் என்னுடைய குழந்தைகள் பங்கெடுத்தாங்க. ரொம்பவே இயல்பாக அழகாக பங்கெடுத்தாங்க. குழந்தைகள் ரொம்ப உற்சாகமாக பாட்டெலாம் பாடினாங்க. ரொம்ப நிறைய சொன்னாங்க, நிறைய காரியங்கள். ஸோ வாழ்த்துக்கள், நன்றிகள், பாராட்டுக்கள் உங்களுடைய அன்புக்கு. குழந்தைகளுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். கடவுள் நல்ல நிறைய ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு வழங்கணும் அப்படின்னு. ஸோ பாய் குட்டீஸ், எல்லாருக்கும் நன்றி, thank you. இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நான் விசாரிச்சிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி அங்கே போகலாம்.
வணக்கம்.
ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நாங்க நலம் ஃபாதர், நீங்க நலமா ஃபாதர்?
ம், நல்லா இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல, பேசுறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் வெனன்சியா ஃபாதர். எங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து ஜான்சன் ராஜி, பாப்பா பேர் வந்து கேப்ரில்லா.
ம், எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்க பெங்களூர் கரவேபாளையம் ஃபாதர்.
ஓகே, உங்க சர்ச் நேமு?
பரம திவ்ய நற்கருணை திருத்தலம்.
Okay, super. சொல்லுங்க, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
மாதா டிவினா எங்களுக்கு சந்தோஷம், ஒரு பொக்கிஷம், அம்மா கொடுத்த ஒரு அருள், ஒரு ஆசீர்வாதம்.
ஓகே,
எங்களுக்கு ஒரு மாதாவோட சேனல் பார்க்கும்போது எங்களோட தாய் வீடு ஒரு ஃபீல் ஃபாதர்.
ரொம்ப அழகா
தாய் வீட்டுல வந்து நாங்க ஒரு சந்தோஷம் அடைகிறோம்ட்டு.
சூப்பரா சொன்னீங்க. ரொம்ப அழகா எல்லாம் சூப்பரா சொல்லியிருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏன் சொல்லணும்னு தோணுச்சு? எந்தெந்த நிகழ்ச்சியை பார்க்கும் போதெல்லாம் இப்படி தோணும் சொல்லணும்னு?
எனக்கு வந்து நற்கருணை ஆண்டவர் பார்க்கும்போது அப்புறமேட்டு வந்து பைபிள் வார்த்தைகள் வந்து நிகழ்ச்சியில வரும்.
ம்,
அதுல இருந்து வசனம் சொல்வீங்க இல்லைங்களா, அந்த வசனம் கேட்கும் போதும் ஆண்டவரே எங்க கிட்ட பேசுற மாரி ஒரு ஒரு நேர்ல பேசுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ஃபாதர். ஆனா நேர்ல ஆனா அதுல இருக்கிற மாதிரி எங்க எங்க இல்லத்துல இருக்க இருக்கிற மாதிரி வசனத்துல இருக்கும். நான் உன்னோடு இருக்கிற, நீ கலங்காத திகையாதே, நான் நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் எங்களுக்கு வந்து பேசுற ஒரு ஒரு ஆசீர்வாதமான என் தாய் வீடு மாதா இல்லம் தான் ஃபாதர்.
Super super. மாதா டிவியில் என்னென்ன நிகழ்ச்சி அதிகம் பார்ப்பீங்க?
காலையில வந்து பூசை காணுவோம், அப்புறம் வந்து நற்கருணை ஆராதனை காணுவோம், அப்புறம் வந்து சண்டை வந்து ஃபாதருங்க பேசுவாங்க இல்லைங்களா, அந்த ஓவியம் இது அது பார்ப்போம், பாடல்கள் இதெல்லாம் பார்ப்போம் ஃபாதர்.
Super super. Madha T V பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க?
ஒரு நல்ல விஷயம் கத்துக்கணும், நம்ம எப்படி குடும்பத்துல இருக்கணும், பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும் நல் முறையில, நம்ம வந்து நாலு பேருக்கு நம்ம ஆண்டவரை பத்தி தெரியாதவங்களுக்கு நம்ம ஆண்டவரோட நற்செய்திகள் நம்ம வந்து கொண்டு போய் அவங்க கூட சேர்க்கணும். அது ஒரு ஆசீர்வாதமாவும் இருக்கு எங்களுக்கு.
Super super. ம், அப்புறம் MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
MadhaTV பாக்குறவங்களுக்கு துன்பம்னு வந்தா யார்கிட்டயும் போய் சொல்லக்கூடாது. நம்ம தாய் வீட்டுக்கு போயிட்டு நம்ம தாய் கிட்ட நம்ம உரிமையோட நம்ம ஒரு விஷயம் நம்ம கேட்கிறோம்னாக்கா, அம்மா எனக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட மாதா மாட்டி கேட்கும் போது உரிமையோட கேட்கணும். நம்ம வந்து இப்போ அத்தம் கிட்ட சொன்னா நம்ம கூச்சப்படுவோம், நம்மளை பத்தி ஒரு மாதிரி பேசுவாங்க. அதே அம்மாவை தேடி நம்ம போகும்போதோ நம்ம தாய் வீட்டுல இருந்து நம்மளுக்கு ஒரு மனபாரம் இறங்கின மாதிரி இருக்கும் பாத்து, நம்ம ஒரு துன்பம் போன மாதிரி இருக்கும். இப்போ என் குழந்தை வந்து மாதாமாவோட காட்சியில பிறந்தா, நான் வந்து எவ்வளவு துன்பத்துல இந்த மூன்றரை வருஷம் கஷ்டப்பட்ட குழந்தை இல்லைன்ட்டு.
ம் ம்
ஆனா எனக்கு நிறைய அம்மா அற்புதம் செஞ்சிருக்கிறாங்க. இவ விஷயத்துலயும் அவ்வளவுதான். இப்ப வந்து அம்மா காட்சி கொடுத்துதான் பாப்பா பிறந்திருக்கிறது. அப்ப வந்து அவங்க பாப்பா அதுக்குன்னு கேப்ரியலான்னு பேர் வச்சு
ஓகே.
அம்மா காட்சி கொடுத்து. ஏன்னா நான் வந்து தாலி மந்திரப்பவும் எனக்கு வந்து லவ் மேரேஜ் ஆச்சு. தாலி மந்திரப்பவும் ஒரு ஃபீல் ஆகுது. நான் ரொம்ப அழுந்தேன். எனக்குன்னு உதவி பண்றதுக்கு யாரும் இல்ல.
ஆஹ் அம்மாவோட அக்கா பெரியம்மா அவங்கதான் வந்து எனக்கு ஃபாதர் கிட்ட வந்து கை காமிச்சுட்டாங்க, நீ போய் ஃபாதர் கிட்ட கேளுன்ட்டு. அப்ப நான் போனேன். கண்ட விஷயம்னாக்கா தாலி மந்திரிச்சுட்டு இருக்கும். எனக்கு ஆண்டவர் சிலுவை பாடுகள் இருந்து எனக்கு வெளிப்படுத்தி புனிதர்கள் தேவதூதர்கள் இறந்த என் பெரியம்மாவை எனக்கு முன்னாடி இருந்து எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து அங்க நான் கண்டேன் பாத்து ஆலயத்துல நான் கண்டேன். அந்த சாட்சி நான் சொன்ன மாதாச்சன் மூலியமா நான் சொல்றேன்.
சூப்பர்.
ஆனா எனக்கு செஞ்ச அற்புதம் அம்மாவும் ஆண்டவரும் உங்களுக்கு கண்டிப்பா செய்வாங்க. நீங்களும் அம்மா மாதாமாவையும் ஆண்டவரையும் நம்பி நீங்க அவங்க கிட்ட கேளுங்க. ஆனா ஒரு தாய் கிட்ட கேக்குற மாதிரி கேளுங்க. அம்மா என்னைக்குமே கைவிட மாட்டாங்க. நம்ம ஆண்டவர் கிட்ட பரிந்தி பேசி நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் பெற்று தருவாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பைபிள் வசனம் ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நான் உன்னோட உனக்கு முன்பாகவும் நான் இருப்பேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு இல்லைங்களா? அந்த எனக்கு முன்பாக ஆண்டவர் இருந்து ஆசீர்வதிக்கிறார்.
சூப்பர்.
நான் உனக்கு ஒளியாவும் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறாரு.
ம்,
ஆஹ் சில இன்னொரு வார்த்தை எனக்கு ஆண்டவர் குத்திருந்தாரு, உன்னை நீ முன்னே செல்லும் போது நான் உன் உன் முன்பாக நான் இருப்பேன், உனக்கு தேவைகளை நான் சந்தித்து பூர்த்தி செய்வேன்னு சொல்லியிருக்கிறார் ஆண்டவர். எனக்கு வசனம் எனக்கு ஆண்டவர் கொடுத்தார்.
சூப்பர். ரொம்ப அழகாக சொன்னீங்க, அழகாக பேசுனீங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
Wish happy Merry Christmas father.
Yes, advance happy Christmas.
Wish happy Merry Christmas.
In advance ஒரு ப்ரேயர் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தை கொடுப்பாராக, உங்கள் குழந்தைக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்து நல்ல உடல் நலத்தை கொடுத்து பாதுகாப்பாராக, தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்கள் குடும்பத்தை காத்து ஆண்டவர் வழி நடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றி.
சரிங்க brother, நன்றி father.
Advance happy Christmas, happy new year. Thank you, thank you.
Thank you brother.
Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, பெங்களூர்ல இருந்து சகோதரி வெனன்சியா பேசினாங்க. ரொம்ப எளிமையாக சிறப்பாக பேசினாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப அருமையாகவே பேசுனீங்க. உங்களுடைய அருமையான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. அன்பு மொழிகளால் நீங்கள் சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லி எங்களை உண்மையிலே ஒரு நிறைவை பெற்றுக்கொள்ள நீங்கள் துணை நின்றிருக்கிறீங்க. உங்களுடைய ஆதரவிற்கும் நன்றி, உங்களுடைய வாழ்த்துக்களுக்கும் நன்றி. நாங்களும் உங்களுக்காக சிறு சிறப்பாக ஜெபிக்கிறோம், வாழ்த்துறோம், நன்றி சொல்கிறோம், பாராட்டுறோம். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி இணைந்திருங்க. மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. நாங்களும் உங்களுக்காக எப்பொழுதும் ஜெபித்து கொண்டே இருப்போம். சரிங்களா? சரி, இன்னைக்கு என்ன இறைவார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மனப்பாடம் செய்ய போகிறோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்பது முதல் நாற்பத்து ஐந்து வரை. அதாவது மரியா எலிசபெத்தை சந்தித்த ஒரு அருமையான நிகழ்வு. இதுல என்ன இறைவார்த்தை மனப்பாடம் செய்யலாம்? லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை நாற்பத்து ஐந்து.
ரொம்ப அழகாக எலிசபெத் அம்மா சொன்னாங்க. அதுதான், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். அதான், ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். இது கட்டாயமாக மனப்பாடம் செய்ய வேண்டிய இறைவார்த்தை, வாழ்வாக்க வேண்டிய இறைவார்த்தை. ஆண்டவர் நமக்கு சொன்னால் அது நிறைவேறும் என்று நம்புனா நம்ம தான் பேறு பெற்றவங்க. சரிங்களா? அதனால் பேறு பெற்றவர் என்றால் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ப வேண்டும். நம்புங்க, பேறு பெற்றவர்களாக மாறுங்க. இதுதான் செய்தி எனக்கும் உங்களுக்கும். ஓகே, சரி. இன்னைக்கு இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள்லேருந்து நான் கேட்ட கேள்விக்கான பதில் என்ன சொல்லாமா? கேட்க தயாராக இருக்கிறீங்களா? என்ன கேள்வி கேட்டேன்? இதுதான் அந்த கேள்வி. என்ன அப்படின்னா, திருச்சபை என்னும் ஆவணத்தில், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து தூய ஆவியார் எதனெதன் மூலம் இறை மக்களை தூய்மைப்படுத்துகிறார்? இரண்டு பதில்கள். ஒன்று அருள் அடையாளங்கள், இரண்டாவது பணிகள். அருளடையாளங்கள் மற்றும் பணிகள் வழியாக தூய ஆவியார் இறை மக்களை தூய்மைப்படுத்துகிறார். பக்கம் நூற்று நான்கில் எடுத்து படித்தோம்னா இதை கண்டுபிடிக்கலாம். சரி, இன்னொரு செய்தி உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன். என்ன அது? என்ன அப்படின்னா, இதுவரை பதில் எழுதி அனுப்பிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய பெயர்களை நான் வாசிக்கப் போகிறேன். அது எப்பொழுது? இன்றல்ல, வர இருக்கக்கூடிய புதிய ஆண்டிலே. அப்போ அடுத்த வாரம் அடுத்த வாரம் நலமா நிகழ்ச்சி இல்லை. உங்களை நான் இனிமே புதிய ஆண்டில்தான், ஜூபிலி ஆண்டில் தான், இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டில் தான் உங்களை சந்திக்க போகிறேன். சரிங்களா? அதனால் அப்பொழுது யார் யார் இதுவரை பதில்களை எழுதி அனுப்பியிருக்கிறார்கள் என்று அவர்கள் பெயர்களை வாசிக்கப் போகிறேன். அவர்களுக்கு பரிசுகளையும் நான் வழங்கப் போகிறேன். ஒன்று. இரண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, கேள்வியை நான் கேட்பேன், தொடக்கத்திலையும் கேட்பேன், இறுதியிலையும் அந்த கேள்வியை ஞாபகப்படுத்துவேன். அதற்கான பதிலை நான் அந்த வாரம் சொல்லப்போவதில்லை, அதற்கு அடுத்த வாரம் தான் சொல்லப்போகிறேன். நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்குள்ளே அந்த அடுத்த வாரத்துக்குள்ளே எனக்கு எனக்கு எழுதி அனுப்பணும் இந்த Whatsapp நம்பரில். சரிங்களா? அப்போ அதை பார்த்து எத்தனை பேர் அனுப்புகிறாங்கன்னு பார்த்து அவர்களையும் நம்ம சிறப்பாக கவனித்துக் கொள்வோம். ஓகேங்களா? அதனால் பதில் அனுப்புவதற்கும் அதே நம்பர் தான். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும்னா அதுக்கும் அதே நம்பர் தான். என்ன நிகழ்ச்சியில் பங்கெடுக்கணும், உங்களுடைய கருத்துக்களை சொல்லணும், அதை நாங்கள் கேட்கணும், ரொம்ப ஆர்வமாக இருக்கிறோம். சரிங்களா? நலமா ஃபாரன் டெக்ஸ்ட் பண்ணணும், உங்கள் குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சி வைக்கணும். என்ன number? Seven three five eight zero eight zero eight zero seven, ஏழு மூன்று ஐந்து எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் ஏழு. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாரன் டெக்ஸ்ட் பண்ணிட்டு உங்கள் குடும்ப ஃபோட்டோ அனுப்பிச்சி வைங்க. அடுத்த வருஷத்தில் நான் கேட்க போகிற கேள்விக்கு பதிலையும் என்ன பண்ணுங்க, அதே நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாமா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். இல்லை, அடுத்த வருடம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருப்போம். பிறக்க இருக்கக்கூடிய பாலநேசு நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள் மற்றும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. Happy Christmas and blessed new year. Okay, bye, see you next year.
ஊடக வழி இல்லம் நோக்கி.